கர்த்தர் நல்லவர். உங்கள் மத்தியில் நிற்கிற நான் பரிசுத்தவான் கிடையாது. நான் ஒரு விபச்சாரக்காரன், நான் ஒரு வேசித்தனக்காரன், நான் ஒரு கூலிப்படையில் இருந்தவன். பிறந்ததுலேருந்து கிறிஸ்தவ வாழ்க்கை தான். பிறந்தோடனே அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அம்மா, எனக்கு ஒரு அக்கா உண்டு, என்னோட 5 வருஷம் மூப்பு அவா. எங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல தாய்ப்பால் கூட கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தில் வளர்ந்தோம். மழை பெய்யும் போது ஓட்டு வீடு, ஓலை வீடு, மழை பெய்யும். அதில் ஒரு ஓரத்தில் வாளி இருக்கும், ஒரு பக்கத்தில் என்ன படுக்க வச்சுருப்பாங்க. ரொம்ப கஷ்டம். ரொம்ப குடும்பத்திலே ரொம்ப வறுமையானவங்க. அம்மா கூட பிறந்தவங்க, அம்மாவோட சேர்த்து 5 பேர். எல்லாத்தாலும் ஒதுக்கப்பட்ட, எல்லாத்தாலும் இருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைமை. பக்கத்து வீட்டில் யாராவது பழைய கஞ்சை தூக்கி தூர ஊற்ற போனால் எங்கள் அம்மா எனக்கு தாங்க அப்படிம்பாங்க. ஒரு முறை சாம்பார் எங்கள் அம்மா எனக்கு ஊற்றி தரும்போது சாம்பார் ரொம்ப புளிச்சிருந்தது. அப்போ அம்மாட்ட கேட்டேன், என்ன சாம்பார் புளிச்சிருக்கேன், என்ன விஷயமான்னு கேட்கும்போது புளி கொஞ்சம் அதிகமாகிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு நாளடைவில் தான் தெரிஞ்சது அது புளிச்ச சாம்பார், தூர ஊற்றுனதை எங்கள் அம்மா டேக் கேர் பண்ணி எங்களுக்கு தந்தாங்க அப்படின்னு. ஊரில் எந்த கல்யாண வீடு நடந்தாலும் நான் அங்கே வந்து போய் நிற்பேன். சாப்பாடு வாங்க, எங்கள் அம்மாவுக்கு வாங்கிட்டு வர. நிறைய கல்யாணத்தில் சேர்த்துக்கிடுவாங்க, நிறைய கல்யாண வீட்டில் தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் என் வாழ்க்கை, இப்படி தான் போயிட்டு இருந்தது. நான் வந்து திருநெல்வேலி பகுதியில் ஒரு டயோசிஸ் ஸ்கூலில் படித்தேன். 1லேருந்து 8 வரைக்கும் அங்கே தான் படித்தேன். White shirt, green trouser. White ஷர்ட்டில் அங்கே கழுத்தில் மட்டும்தான் பட்டன் இருக்கும், இங்கே எங்கேயுமே பட்டன் இருக்காது. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஊக்கு இருக்குல்ல, ஏன் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவிய அதை, பின்னை எடுத்து பின் பண்ணிடுவாங்க. <laughs> என்னப்பா ஆரம்பத்தில் சிரிச்சுட்டு தான் இருப்பேன், என்ன அதுக்கடுத்து என்ன நடந்தாலும் எனக்கு தெரியும், இதுதான் நான், பார்த்துக்கோங்க, சிரிச்ச முகத்தோடு இருப்பேன். சரி, பின் எடுத்து எங்கள் அம்மா பின் பண்ணி விடுவாங்க. ஒரு ட்ரௌசர் தான் உண்டு, பச்சை கலரில் உண்டு, திக் பச்சை. அதில் 10 ஓட்டை இருக்கும். அதை அடைக்கணுமே அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு லைட் க்ரீன், அந்த அம்மா போட்டிருக்கிற சாரி கலரோ அந்த பாட்டி போட்டிருக்கிற அந்த குல்லா கலரோ அதை மாதிரி எடுத்து ஒரு துணி அப்படி ஒட்டு போட்டு தச்சு விடுவாங்க. இங்கெல்லாம் க்ரீன், திக்கு க்ரீனாக இருக்கும், பின்னாடி லேஸ் க்ரீனாக இருக்கும். பசங்கள்லாம் கிண்டல் அடிப்பாங்க, ஏ ஓட்ட ட்ரௌசர் அப்படிம்பாங்க, தபால் பெட்டி அப்படிம்பாங்க. நான் 9th 10th படிக்கிற வரைக்கும் சொந்தமாக ஜட்டி கூட கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸோடைய எங்களுக்கு உதவி பண்ணவங்களுடைய பசங்களுடைய ஜட்டியை தான் நான் துவைச்சு போட்டிருக்கிறேன். இதுதான் என் வாழ்க்கை, இதான் நான், எனக்கு ஒன்றுமே கிடையாது, இதுதான் நான். அப்போது 9th 10th படிக்கும்போது, நான் 6th படிக்கும்போது பீடி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். 7th படிக்கும்போது குயில போயில கணேஷ் பாக்கு, சாந்தி பாக்கு வைக்க ஆரம்பித்தேன். 10th 9th 10th சரக்கு அடிக்க ஆரம்பித்தேன். 11th 12th கஞ்சா அடிக்க ஆரம்பித்தேன். காலேஜுக்கு போகும்போது வாரம் 50 கிலோ கஞ்சா விற்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி கூலிப்படையில் போய் நிற்கிறேன், என் மேலே கேஸ் உண்டு. லைவில் போது பேசுனா பஞ்சாயத்தாயிரும். இவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு நாள் வந்து பேசுகிறேன்னு அப்போ வந்து எல்லாத்தையும் அடைச்சி லாக் பண்ணிடும். இதுதான் என் வாழ்க்கை. நிறைய கேஸ் எடுத்தேன். நிறைய பேர் குடும்பத்தில் நான் மனிதர்கள் இழந்து போக காரணமாக இருந்த ஒரு மனுஷன். சண்டையில் கத்தி இங்கே குத்தி இந்த பக்கம் வந்த தடங்கள்லாம் உண்டு. இதுதான் நான். நல்ல ஆகாரங்கள் கிடையாது, நல்ல உடைகள் கிடையாது. எங்கள் அம்மா கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்கெலாம் ட்ரெஸ் எடுக்கும் போது எங்கள் அம்மாவுடைய ஃப்ரெண்டு சிஸ்டர் மேரி, அவங்க வந்து நீங்கள் திருநெல்வேலி ஜங்ஷன் இறங்கினோங்க அனில் ஸ்டோர்னு ஒரு இருக்கும். அவங்களோட சொல்லுவாங்க, மேரி பழைய ஏதாவது பெரிய பேண்ட் ஏதாவது கழிச்சு போட்ட பேண்ட் இருந்தால் எடுத்து வை அப்படிம்பாங்க. ஏன் இடுப்பு சைஸ் 24 25 இருக்கும், அவங்க எனக்கு தரது 38 நம்பர் சைஸ் இருக்கும். அது இப்போ தந்தால் சேரும், அப்போ தந்தால் சேராது. பார்த்தீங்களா? அதை பிடிச்சி அருணாக்கேர் வச்சு கெட்டிட்டு தான் சர்ச்சுக்கு போவோம். இதுதான் வழக்கம். ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கண்ணீர். அந்த நேரத்தில் நான் கஞ்சா அடிக்க ஆரம்பித்தோடனே ஜாதி தலைவர்கள் கூட தொடர்பு. 2018 நவம்பர் 2017 நவம்பர் 16 தினத்தந்தி பேப்பரில் என் ஃபோட்டோ வருது. திருநெல்வேலி மாவட்டம் தூய யோவான் கல்லூரியை சார்ந்த மாணவன் Duke Sherin மற்ற மாணவனை கொலை செய்ய முயற்சித்த பொழுது போலீசாரால் தடுத்து நிறுத்தம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். நான் ரொம்ப மோசமானவன். 7 வருஷம் I am addicted pornography. 7 வருஷமும் ஆபாச படத்திற்கு அடிமைப்பட்டிருந்தவன். ஏன் ஆபாச படம் பார்க்குறேன், எதுக்கு பார்க்குறேன், அது பார்க்குறதுனால என்ன பெனிஃபிட், இது எனக்கு ஒன்றுமே தெரியாது. 24 மணி நேரம் நான் முழிச்சிருந்தேன்னு சொன்னால் நான் பார்க்குறது முழுவதும் ஆபாச படங்கள் மட்டும்தான். அதெல்லாம் இப்படியே இருந்தது. என்னை கொல்லணும், என்னை முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு பல காரியங்கள் வந்து சத்துருக்கள் திட்டமிட்டார்கள். அந்த நேரத்தில் நான் வீட்டில் வந்து நிற்கிறேன். கொயரில் நான் வந்து ஒரு சிஎஸ்ஐ கிறிஸ்தவன், ஆமாம், ஒரு பாரம்பரியத்தை சேர்ந்தவன் நான். உங்களுடைய பலிபீடத்தில் நிற்பது நான் அதை ஒரு பாக்கியமாக எண்ணுகிறேன். ஆமாம், ஆண்டவர் ஒருவரே. ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமாம், இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, பெந்தேகோஸ்தே பாஸ்டர் மாதிரி இருக்கீங்க பிரதர், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. எனக்கு ஒரு ஆசை, தாய் சபை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி ஆவியான ஒரு சபையாக மாற்றணும். ஆமேன்னு சொல்லுங்க. ஆமாம், அதனால தான் நான் வந்து இப்போ ஊழியத்தெல்லாம் ஒரு மாதிரி மதம் பிடிச்சாமே போயிட்டு இருக்கிறேன். எவனாவது சத்தியத்தை ஒரு மாதிரி திருப்பி பேசுகிறோமே இருந்தால் அவன் மேலே மோதிருந்தேன். ஆமாம், எனக்கு ஒரு வேளை நியாயப்பிரமாண காலத்தில் கர்த்தர் மோசேக்கு கூட வச்சுருந்தாருன்னா நிறைய பேர் போட்டு தள்ளியிருப்பேன். இன்னைக்கு 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி விட்டுறவே கூடாது. போட்டு அடித்து நொறுக்கி உட்கார, அடித்து உள்ளே உட்கார வச்சிடணும். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு வார்த்தையும் நான் அதை கேட்குறேன், ஆண்டவரே அந்த பலனை தாங்கன்னு கேட்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்லுவேன், சத்துருவின் சத்தியத்தின் நிமித்தம் சத்துருவானாலும் பரவாயில்லை, சர்வ வல்ல தேவன் நம்மோடு மட்டும்தான் உண்டு. அல்லேலூயா.
கிருபையை பேசினவனே கிருபை தாங்கலை, செழிப்பை பேசினவனே செழிப்பு தாங்கலை. ஆனால் சத்தியத்தை பேசி பாருங்க, சத்தியம் நம்மளை தாங்கும். நம்முடைய வாழ்க்கையில் 3 நபர்கள் நம்மளை விடுவிக்க முடியும். ஒன்று, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. 2, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்க. 3, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. இந்த 3 பரலோகத்தில் இருக்கிற பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் ஒரு மனிதனுக்குள்ள விடுதலை கடந்து வராது. கர்த்தர் இல்லாமல் ஒரு மனிதன் ஆசீர்வதிக்க முடியாது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் செழிப்பு செழிப்பு செழிப்பு. பாருங்களேன், செழிப்பு பேசின ஆட்கள்லாம் இன்னைக்கு காணாம போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஆள் இப்படிதான் சாவாமையை குறித்து பிரசங்கம் பண்ணான். அடுத்த 2 மாசத்துல கர்த்தர் அவனை போட்டு தள்ளிட்டார். தெரியுமா உங்களுக்கு? ஆமா, அந்த மனுஷன் மூலமா அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் நடந்தது. ஆளு எப்படி செத்து போன ரிசல்ட் பார்த்தா குடிச்சிட்டு செத்து போயிருக்கிறான். கர்த்தர் நல்லவர். நல்லா கவனிக்கணும். சத்தியம் எங்க இருக்குதோ அந்த இடத்துல ஒட்டி கொள்ளணும். நான் சொல்லுகிறேன், இந்த இடத்துல சத்தியம் இருக்கிறது, இந்த இடத்துல ஒட்டி கொள்ளுங்க. மரணமோ வாழ்வோ ஜீவனோ அந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். நான் எப்போது எந்த பிரசங்கத்துக்கு போனாலும் நீங்கள் என்னை அடுத்த முறை உங்கள் சர்ச்சில் கூப்பிட்டு பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் பிரசங்கம் பண்ணுவேன். நீங்கள் என்னை கூப்பிடணும் அப்படின்னா நான் என்ன பிரசங்கம் பண்ணுவேன்னா, எனக்கு அன்பானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் முகங்கள் பார்ப்பதற்கு தேவ தூதர்கள் முகத்தை போலவே பிரகாசிக்கிறது. இப்படிலாம் பேசினா நம்ம சத்தியத்தை சொல்ல முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. எனக்கு ஏசப்பா நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி அனுப்புனா நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் நாசமாக போயிடுவீங்கன்னு சொல்லி அனுப்புனா அப்படி தான் நான் சொல்ல முடியும். சரியா? நீங்கள் தந்தா தாங்க, கூப்பிட்டா கூப்பிடுங்க, கூடாட்டி போங்க. ஆமேன்னு சொல்லுங்க. ஆமாம், வயிற்று பிழைப்புக்காக தேவனை, வயிற்றுக்காக தேவனை விட முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. பேசுறவன் பேசிக்கிட்டே தான் இருப்பான். இயேசுவையே பேசினா நம்மளை பேசுனா தான் பிரச்சனை. ஆமேன்னு சொல்லுங்க. என்னெல்லாம் குறித்து ட்ரோல் பண்ணும்போது நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். அல்லேலூயா. பாருங்களேன், ஐபிஎல்லை பற்றி பேசின வீடியோ 32 மில்லியன் போயிருக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. நான் 32 மில்லியன் போயிருக்குது. எல்லாத்துக்கும் வயிறு எரிச்சல். ஆமாம், நம்மளை சீமான் கூட வச்சு பேசுகிறாங்க, என்னென்னலாமோ வச்சு பேசுகிறாங்க. ஆனால் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் மேலே பைபிள் மேலே கை வச்சு இதுவரைக்கும் ஒன்றும் என் இருதயத்தை சேதப்படுத்தவே இல்லை. ஆமேன்னு சொல்லுங்க. ஒன்று, இன்னைக்கு தாம்பரத்துலேருந்து இறங்கி வர நீயா நானா விஜய் டிவிலேருந்து பிரதர் கிஷோர் சம்திங் யாரோ ஃபோன் அடித்தாங்க. ட்ரூ கலரில் தெரிஞ்சது. அவங்க பேசுனாங்க, பாஸ்டர் நீங்கள் ஐபிஎல் பாஸ்டர் தானே? எஸ், நான் ஐபிஎல் பாஸ்டர் தான். உங்களுக்கு என்ன வேணும்? ஐபிஎல் பாஸ்டர் தான், என்ன வேணும்? பாஸ்டர், நம்ம வந்து ஒரு நீயா நானா ஷோ வைக்க போகிறோம். அதில் இந்த வருஷத்தில் அதிகமாக ட்ரோல் பண்ணப்பட்ட பட்டியலில் நீங்களும் வந்திருக்கீங்க.
ஆகவே தயவு செஞ்சு வாங்கினா அப்படின்னு சொன்னேங்க. பாரு, ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் இருக்க கமெண்ட் கொடுக்கறது என் வேலை கிடையாது. நான் அவர்கிட்ட சொன்ன ஒரு காரியம், பேய் இருக்கா துரத்தி விட கூப்பிடு வாரேன், சுகமாக்கணுமா கூப்பிடு வாரேன். இந்த ட்ரோல் பண்ணா நான் சொன்னேன், என் பிள்ளைங்களுக்கு நான் பேசுகிறேன். ஆமேன்னு சொல்லுங்க. என் சர்ச்சு பிள்ளைங்களுக்கு நான் பேசுகிறேன், நீ கேட்க நீ யாரு? ஆமாம், ஏன் சர்ச்சு பிள்ளைங்க 3 மணி நேரம் கூட ஜெபிக்காம உட்காந்து கிரிக்கெட் பார்த்துட்டு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்குதுங்க. பெத்த அம்மாளுக்கு சோத்த பொங்கி போட்ட வழியில் 9,000 ரூபா கொடுத்து சேப்பாக்கத்தில் உட்காந்து டிக்கெட்டு இல்லை உருப்படுவியா? இல்லை வேறு ஊழியக்காரனுக்கு வேற குடும்பமாக போய் உட்காந்து கிரிக்கெட் பார்த்து ஸ்டேட்டஸ். அந்த காணிக்கை யாரு காசு? உங்கள் அப்பா நான் சம்பாதிச்சு போட்டேன், தேவன் கொடுத்ததாமேன்னு சொல்லுங்க. அதனால் பாருங்களேன், இப்போவுமே எப்படி பேசுகிற மத்தியில் இப்போ என் சாட்சியை விட்டு நான் வந்து பல மணி நேரங்கள் ஆகுது. ஆனாலும் கர்த்தர் என்னை சாட்சிகளை கொண்டு வருவாராக. சரி, ஆமாம், நல்லா சிரிங்கப்பா, நல்லா சிரிச்சுட்டே இருக்கணும். Message முடிவில் முறைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தாலும் சிரிக்கணும். அப்போ கர்த்தர் உங்க கூட இருப்பார். சரி, கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்படி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. நான் எங்கள் அம்மாவை வந்து வீட்டில் வந்து அடிப்பேன், கஞ்சா அடிச்சுட்டு எங்கள் அம்மாவை வந்து அடிப்பேன். எங்கள் அம்மா மண்ணெண்ணெய் வாங்கி வச்சுருப்பாங்க. எங்கள் அம்மா மேலே மண்ணெண்ணெய் கொட்டி எங்கள் அம்மா கையில் தீப்பெட்டி எடுத்து கொடுத்து நீ தீப்பற்றி சாவு அப்படிம்பேன். பிக் பாஸ் ஃபர்ஸ்ட் வந்த சீசன், அப்போ விஜய் டிவியில் மட்டும்தான் வரும். அப்போ வந்து இந்த இதெல்லாம் நெட்ஃப்ளிக்ஸ், இந்த பிரேம் ஹீம் அதெல்லாம் கிடையாது இல்லையா? அப்போ எங்கள் அப்பா என்ன பிக் பாஸ் பார்க்க விடலன்னா எங்கள் அப்பாவுடைய விரலை நான் உள்ளே வச்சு நச்சு, எங்கள் அப்பாவுடைய விரல் இப்போவும் இப்படி தான் இருக்கும். நான் கொடூரமானவன், நான் வந்து மாக்கான், காட்டு மாக்கான் மாதிரி இருப்பேன். பார்த்தா நல்லவர். இதுதான் என்னுடைய குணம். என்னை வந்து விஷத்தை குடித்தேன், என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. நான் தெரியும், நான் செத்து போயிருவேன்னு எனக்கு தெரியும். டாக்டர் சொல்லிட்டாங்க கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு. என்ன நடக்குது அப்படின்னா, மருத்துவமனையில் ஆண்டவர் தேடி வந்தார். ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு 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 பலூனுக்குள்ள ஒரு ஜிகினாவை அள்ளி போட்டு குத்தி விட்டா பலூன் எப்படி வெடிக்குமோ, ஆண்டவர் எனக்கு முன்பே வெடித்து சிதறி அவருடைய மகிமை என் மேலே விழுந்தது. நான் சரியாயிட்டேன். அதுக்கடுத்து 4 மாவடிக்குள்ளே என்னை அனுப்புகிறாங்க. 4 மாவடி இயேசு இருக்கிறார், மோகன் சேப்பா இருக்கிறாங்கல்ல, அங்கே என்னை அனுப்பி விட்டு இங்கே அப்படியாவது உருப்படுறானா பார்ப்போம் அப்படின்னு. நாங்கள் போகும்போது பீடி, சிகரெட்டு, கஞ்சா, கூலி, சைனி கேண்டி, பான்பராக்கு, போயில பகவத் எல்லாத்தையும் வச்சுட்டு தான் போனேன். அங்கே போயிருக்கும் போது பார்த்தா திடீர்னு எங்களுக்கு இப்படி தான் ஸ்டாஃப், இவங்களுக்கு 4 மாவடி இவ்வளோ ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. எங்கள் மோகன் சேப்பா அங்கே ப்ரேயர் நடத்திட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே ஒருத்தர் கட்ட கட்டேன்னு இருப்பார். அவர் இருந்துச்சு, நான் கர்த்தர், நான் மாறாதவர், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ எங்கிருந்து வந்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும், நீ என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிற எனக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன். இவர் கத்தரா, கட்ட கட்டேன்னு கட்ட கத்திரிக்காம கிடக்காரு, இவர் கத்தராம நமக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், நான் ஒரு பாரம்பரியத்தை சார்ந்தவன், எனக்கு தீர்க்க தரிசனங்கள்லாம் என்னன்னே தெரியாது. அப்படி பார்த்து எனக்கு ஒரு பயம், இவன் எதையாவது நம்ம பண்ண தப்பை போட்டு விட்டா திருப்பி ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு. பொம்பளையாள் பக்கத்தில் போய் அங்கே ஒரு அம்மா உட்கார்ந்துருக்க வேண்டியதானே சேரில், அந்த அம்மா திடீர்னு குதிச்சு, நான் கத்தர் யோனாவே, நீ எங்கே ஓடினாலும் உன்னை விட மாட்டேன், நான் அந்த ரூமுக்கு போகிறேன், ரூமில் போய் படுத்துக்கிடுறேன், யார் என்ன கேட்பா அப்படின்னு போய் படுத்துக்கிட்டேன். அப்போ அண்ணன் மாதிரிலாம் சொல்லுவாங்க, நான் தூதர்களை பார்த்தேன். ஒரு அண்ணன் என்கிட்ட சொன்னாங்க, அந்த அண்ணன் பேர் வசந்த். தம்பி, நான் ஜெபிக்கும் போது நான் பாம்பையும் குரங்கையும் பார்த்தேன். அப்போ நான் சொன்னேன், குரங்கை துரத்தி விட்டுட்டு பாம்பை அடிச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு. அவன் சொன்னாங்க, இது ஆவிக்குரிய கண்ணு சொன்னாங்க. என்ன கண்ணு?
மெதுவாக சொல்லுங்க. லேட்டாக லேட்டாக உங்க எனக்கு பிரச்சனை கிடையாது, கதவெல்லாம் பூட்டிடுவோம். பரவாயில்ல, பஸ் டிக்கெட்டுக்கு 1500 ரூபா போனாலும் பரவாயில்லன்னு உட்காந்துருவேன் மெதுவாக. அது நல்லவர். சரி, ஆவிக்குரிய கண் என்னாங்க. நமக்கு நல்ல கண்ணு தெரியும், செல்ல கண்ணு தெரியும், இன்னொன்று நல்ல கண்ணு நல்ல கண்ணு தெரியும். ஆவிக்குரிய கண்ணு எங்கே போவ, இது எப்படி திறக்குன்னு கேட்டா, நாங்களே 10 வருஷம் ஊழியம் பண்ணுறோம், எங்களுக்கு இப்போ திறந்துருக்கு, நீ என்ன வந்து அதனால அப்படின்ட்டு வேணாம். பார்த்தேன், என்ன இவங்க ஒரு மாதிரி பண்ணுறேன். ஒருத்தர் சொல்கிறார் தூதனை பார்க்குறேங்கார், ஒருத்தர் சொல்கிறார் வானம் திறக்கப்பட்டு தேவ பிரசனம் இறங்குறதை பார்க்கிறேங்கிறா. இப்போ எனக்கு ஒரு ஆசை, நம்மளும் எதாவது என்ன பண்ணணுமே பார்க்கணுமே அப்படின்னு. இப்போ ஃபாஸ்டிங் ப்ரேயர் வரும்போது மோகன் சேப்பா சொல்கிறாரு, அந்நிய பாஷை ஊழியக்காரனா அந்நிய பாஷை பேசணும் அப்படிங்கிறார். அவர் ஜபத்தில் அபிஷேகத்தை நடத்திட்டு லைனில் நடந்து வராங்க, எல்லாரும் அந்நிய பாஷை பேசுகிறாங்க. நமக்கு தான் நடிக்க தெரியும்ல. நெல்லை ஜெபராஜ்ங்கிற ஒரு தேவ மனிதன் இப்படியாக பிரசங்கித்தார், சிவாஜி கணேசன் இன்னும் சாகவில்லை, ஒவ்வொரு கிறிஸ்தவருக்குள்ளேயும் மறைமுகமாய் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு. சிவாஜி கணேசன் யாரும் தெரியாது இல்லையப்பா? ஐயோ, இப்படி பரிசுத்தவான்களை பார்த்தது இல்லையம்மா. டிவி பார்த்துருக்கீங்களா? சதுரமா இருக்கும், நடிப்பு திலகம் இல்ல. அவர் சொன்னாரு, சிவாஜி கணேசன் சாவல, ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ளேயும் உயிர் வாழ்றா. சர்ச்சில் வந்து அந்நிய பாஷை என்ன ஆட்டம் என்ன பாட்டம்னா, வீட்டுக்கு போனா மஞ்ச மஞ்சையா பச்சை பச்சையா கலிஜி காரி துப்பி பேசுறது என்ன. இப்போ ஆண்டவரே சந்தேகப்படுறா, இது என்ன ஆவின்னு தெரியலையா, சர்ச்சுக்கு வந்தா நமக்கே டஃப் கொடுக்குறா, வீட்டுக்கு போனால் அவ மாப்பிள்ளைக்கே டஃப் கொடுக்குறா அப்படின்னு. இப்போ நம்ம நடிப்போம்ல. அப்போ அவங்க வரும்போது நான் சும்மா சபா லப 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 போயிட்டாரா? போயிட்டார். அடுத்த நாள் இப்போ இதுதான் என் வாழ்க்கை. ஒரு நாள் எனக்கு தாக்கம் ஏற்பட்டது, அந்நிய பாஷை பேசணுங்கிறாங்களே அப்படின்னு போய் நேராக அமேசான் கிண்டில் அங்கே அந்நிய பாஷை பேச புக் இருக்கான்னு தேடி பார்த்தேன், இல்லை. கொஞ்சம் தெரிஞ்ச டயோசிஸ்லாம் ஃபோன் பண்ணி விசாரித்தேன், அந்நிய பாஷை மனப்பாடம் பண்ணுற புக் இருக்கான்னு, இல்லை. இன்டர்நெட்டில் போய் தேடி பார்த்தேன், அந்நிய பாஷை பேசுறதுக்கு ஏதாவது ஒரு கவியாவது மனப்பாடம் பண்ணணும்னு, இல்லை. அப்போ நான் துணி துவச்சிட்டு கூடாரத்தின் வழியாக வந்துட்டு இருக்கும்போது ஒரு சகோதரன், அவர் அந்நிய பாஷை பேசி ஜோம் பண்ணிட்டு இருந்தார், வேதாகம கல்லூரி படித்த சகோதரன். நான் பின்பக்கத்தில் உட்கார்ந்து அவர் சொல்கிற அந்நிய பாஷையெல்லாம் கையில் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அவர் சபா சபா நானும் சபா திடீர்னு டிர் அப்படி நான் போட்டு டே போட்டு இரு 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 இருன்னு போட்டு அப்படி எழுத ஆரம்பித்தேன். ஒருவேளை இது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் அது எனக்கு அது எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுனேன் எனக்கு எங்கள் அப்பானுக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஐயோ ஆமாம் சார், சின்ன சரக்கரகரம் நான் சரக்கர கர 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 நான் இது வரைக்கும் எழுதிட்டேன். அப்போ ஒரு அண்ணன் வந்து தட்டி, ஏடா என்ன பண்ணுற அப்படின்னாங்க. நான் கேட்டேன், அந்நிய பாஷை பேசணுங்க, ஒரு PDF தர மாட்டேங்கிங்க, ஒரு டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் அனுப்ப மாட்டேங்கிங்க, ஒரு கைடு தர மாட்டேங்க. நாம படித்த காலத்தில் கோனார் தமிழ், இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது, கோனார் தமிழ் உரன்னு ஒன்று உண்டு. அதுதான் கோனார் தமிழ் உரம் மாதிரியே ஏதாவது ஒன்று தரணும் அப்படின்னு கேட்டாங்க. சொன்னாங்க, அந்நிய பாஷையை ஆவியானவர் மட்டும்தான் தரணும்னாங்க.
இது என்னடா புதுசு ஆவியானவருங்கானுங்க, ஆவிக்குரிய கண்ணுங்கானுங்க, அந்நிய பாஷைங்கிறாங்க. எனக்கு வந்து இந்த குதிக்கிற டிக்கெட்டை பார்த்தா நான் நிறைய நல்ல பாஸ்டர் 50 ரூபா கொடுத்து கூட்டு வந்திருக்கிறாரு, மக்கள்லாம் குதிக்கிறாங்க, சேரு விழுது. அதாவது நமக்கு ஒன்று வந்தால் தானே தெரியும் இல்லையா? ஆமாம், இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட சொன்னேங்க, பாரும் நீர் என்ன அபிஷேகம் கூடாரத்தில் மேலேருந்து கீழே இருந்து செத்து போயிருவேன். அது வரைக்கும் காற்று அடிக்கல, அப்போ பார்த்தா அதிக காற்று அடிக்க ஆரம்பிச்சிட்டு. நம்ம வந்து இவர்கிட்ட விளையாடக்கூடாது, ஏற்கனவே மூக்கில் டீப்பு யூரின் டீப்புலாம் போட்டு இப்போ தான் வந்திருக்கிறோம். வாயிலெல்லாம் விஷத்தை குடிச்சோன்னா வாயில இவ்வளோ பெரிய டீப் எடுத்து குத்தி தள்ளிட்டாங்க. யாராவது இருக்கீங்களப்பா விஷம் குடிச்சாலு? யாராவது இருக்கீங்களா? ஒன்று எக்கா எப்படி இருக்கும் பாரு கஷ்டம். நக்கற பெண்கள் பெண்கள் கிட்ட விசாரிக்கவும், ஆண்கள் ஆண்கள் இடத்துல விசாரிக்கவும். இவ்வளோ பெரிய டீப்பை எடுத்து துணி துவைக்கிற கல்லுமே இருக்கும், அதில் படுக்க போட்டு உள்ள குத்திடுவானுங்க. ஏன்னா ஐயோ அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அது. ஆமாம், ஐயோ அது தயவு செய்து சாவை நினச்சா விஷத்தை மட்டும் குடிக்காது என்ன. ஆமாம், சாவன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. வாங்க நாங்கள் ஜோம் பண்ணுறோம், எங்கள் பிரசங்கத்தை கேட்டாலே நீங்கள் எல்லாம் செத்து போயிருவீங்க. இனி வர்ற காலம்லாம் அப்படிதான் இருக்கும், ஆசீர்வாதம்லாம் பேச முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்ற ஆசீர்வாதம் இருக்க, ஆசீர்வாத உபதேசத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை காட்டிலும் பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். கண்டித்து உணர்த்துகிற பிரசங்கத்தில் கிலோ கணக்கில் ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கவனிங்க கவனிங்க. இப்போ ஆண்டவர்கிட்ட போய் நிற்கிறேன். எங்க அம்மாவை நான் விட்டுட்டு வந்துட்டேன், எங்க அப்பாவை விட்டுட்டு வந்துட்டேன், எங்க அக்காவை விட்டுட்டு வந்துட்டேன். எங்க அப்பா அடுத்து வந்துட்டாங்க. எனக்கு ஏதாவது சொல்றாங்க, அந்நிய பாஷைங்கிறாங்க, உங்க தூதர்களை பார்க்குறாங்க, உங்களை பார்க்குறேன்னு ஒருத்தன் சொல்றான். உங்களை ஒருத்தனை கண்டதுல வசனம் சொல்லுதுன்னா அழுகுறேன். அழுதுட்டு ஜபத்தில் தூங்கிட்டேன். திடீர்னு அப்படின்னு ஒரு புல் அரிக்கிறது. பார்த்தா ஒரு இவ்வளோ தண்டியில ஒரு மின்மினி பூச்சை போல ஒரு தங்க கல் என் மேலே ஆஸ்பத்திரியில் விழுந்த கல்லை போல ஒரு பெரிய கல் ஜொலித்துக்கிட்டே இருந்தது. எனக்கு தூக்கத்தில் நமக்கு ஏதாவது என்ன அதை போடா அப்படின்னு திருப்படியும் பார்த்தா அது என்ன போ போன்னு ஏவுது. அந்த கல்லுக்கு பின்னாடியே போகிறேன். கூடாரத்தில் ஒரு முக்கில் போனால் அந்த கல் காணாமல் போயிட்டு ஒரு பெரிய வெளிச்சம். எங்கே இருந்தா அந்த வெளிச்சம் வருது? இந்த பக்கம் பார்க்குறேன், எங்கேயும் வரல. இந்த பக்கம் நான் திரும்பி பார்க்குறேன். நான் இப்போ நார்மலாக சொல்கிறேன், நான் வந்து ஏதாவது அது சொல்ல டைம் இருக்காதுல்ல பாருங்களேன். ஒரு 7 பனைமரத்தை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சா எப்படி இருக்கும்? பனைமரம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களாப்பா? டிவியில் வேணால் போடணுமா? அமெரிக்காவிலேருந்து வந்தமையே பாக்கிய பாருங்க ஒரு மாதிரி. 7 பனைமரத்தை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சா எப்படி இருக்குமோ அத்தனை பெரிய சிங்காசனம். 4 பனைமரத்தை ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுக்கு பின்னாடி படுக்க வச்சா எவ்வளோ அகலம் இருக்குமோ அத்தனை பெரிய அகலம். ஒரு உருவம், உருவம் அது எனக்கு தேவன்னு தெரியாது, அது உருவம். அவருடைய சரீரங்கள் எல்லாம் நெருப்பு, சிங்காசனம் நெருப்பு. அந்த சிங்காசனத்தில் ஃபுல்லும் அந்த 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 பர்பிள் கலர், அந்த green colour, violet colour, yellow colour, அந்த முத்திரை கற்கள் பதிந்து அவருடைய முடி நீளமான முடி, கிளினிக் ப்ளஸ் ஷாம்பில் ஒரு ரூபா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பில் முடி பறக்கும் இல்லையா, அதே மாதிரி ஒரு முடி அப்படி பறந்துட்டு இருக்குது. அது பெரியது. அவர் கண்கள் புறாவின் கண்களை போல. அப்புறமா எனக்கு தெரியாது புறாவின் கண்களை போல ஆண்டவர் வசனம்னு, ஆனால் அப்படியே இருந்தது. நான் நினைச்சேன் ஏசப்பாக்கு கொஞ்சம் வயசாயிருக்கும்னு நினைச்சேன். ஏன்னா அவன் வீட்டில் தொங்க போட்டுற ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சு இப்படி கை வச்சுட்டு இப்படி இருப்பார், பார்த்துருக்கீங்களா? இதுக்கும் ஏசப்பாக்கும் சம்மந்தம் கிடையாது. ஃபோட்டோலாம் உடச்சி போட்டோம் நாமே சொல்லுங்க. அப்படி கிடையவே கிடையாது. அவர் இளம் வாலிபனை போல் இருந்தார். ஆமென். அவருக்கு தாடி இருந்தது, இளம் வாலிபனை போல பயங்கர பராக்கிரமசாலியாக இருந்தார். என்னை பார்த்து சிரித்தார். நான் அங்கே கொத்தோட குடலோடு எல்லா ஈரக்குலை தாமரை குலை எல்லாம் நடுங்குது. எனக்கு அந்த நேரத்தில் நான் வந்து ஆவிக்குரிய கண்களை பார்க்கல, உங்களை எப்படி பார்க்கறேன்னா அப்படி பார்க்குறேன். அப்படி பாருங்க, சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி புல்லு வச்சு தேவ பிரசன்னத்தை நான் உணர்றேன். பெரிய சிங்காசனத்தில் அவர் முடி பறக்குது. என்னை பார்த்து சிரிச்சார், சிரிச்சார். நான் எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேன், என்னை பார்த்து சிரிக்கிறாரே அப்படின்னு நான் அப்படியே அவரை பார்க்குறேன். அவர் என்னை பார்த்து சொன்ன ரெண்டே வார்த்தை, நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டு உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்க தரிசியாய் கட்டளையிட்டேன்னா. அவர் இப்போ வர்றவங்க சும்மா தீர்க்க தரிசின்னு போட்டு பிம்பலாத்து விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கெல்லாம் அவர் பேசும்போதே தீர்க்க தரிசனம் யாருன்னே தெரியாது. நம்ம அப்படிப்பட்ட ஆள். தீர்க்க தரிசினா அவர் நம்மளை பார்க்கும்போது தீர்க்க தரிசனம் யாருன்னே தெரியாது. அவர் சொல்றாரு, எரேமியா 1:5 சொல்றாரு, உன்னை பார் அந்த சொல்லிட்டு அடுத்து சிரிச்சிட்டு அடுத்த 2 செகண்ட் அடுத்த வார்த்தை சொன்னார், நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் சொல்லிட்டு அப்பவும் சிரிச்சார், அப்பவும் சிரிச்சார். நான் இப்படி பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியுது நான் வந்து காத்துல பறந்துகிட்டு இருக்கிறேன். அப்படியே காத்துல பூமிக்கும் வானத்துக்கும் நடுவில் அப்படியே பறந்துகிட்டு இருக்கிறேன். அவர் ஒரு விரல் இந்த சர்ச்சை வாண்டு தாண்டி இருக்கும், அவ்வளோ பெரிய விரல். அதான் ஆண்டவர் சொல்றார், வானம் எனக்கு பூமி எனக்கு. அவர் நினைக்கிற மாதிரி சின்ன தேவன் கிடையாது, ராட்சசனை விட பெரிய ராட்சசன் அவர். 40 இமயமலை வச்சு கூட அவரோட ஹைட்டுக்கு அவரோட உயருக்கு எத்த முடியாது. இந்த ஒரு விரலை இந்த சர்ச்சுக்கு பெருசா இருக்கும் அகலத்துல, அந்த ஒரு விரலை தூக்கினார். தூக்கின பின்பு அவருடைய முதுகு பின்பாக இருந்து ஒரு அக்னி மயமான நீல நீர் அக்னியில எரிந்த பந்து ஒன்று என் மூஞ்சில அடிச்சு தூக்கி எரிஞ்சுது. நான் அந்த ஸ்லோ மோஷன்லாம் போய் விழல, பொத்துன்னு WWE பார்த்துருப்பீங்க, அடிச்சு டம்முன்னு விழுவாங்க பாரு. ஆமாம், அப்படி போய் டம்முன்னு விழுந்தேன். அடிச்சு அடியில் மண்டையெல்லாம் வெளிச்சம் வந்துட்டு போயிட்டு அப்படியே இருக்கிறேன். அடுத்த நாள் 2 மணிக்கு என்னை தேடி தட்டி எழுப்புறாங்க.
3 நாள் என்னால் தமிழ் பேசவே முடியல. I speak tongues. 3 நாள் என் ஆவிக்குரிய கண்கள் திறந்தே இருக்குது. பிசாசுகளை பார்க்கிறேன், தூதர்களை பார்க்கிறேன். எனக்கு அப்போ தெரியாது ஒரு மனுஷனை காக்க 2 தூதர்கள்னு. பைபிள் இருக்கிற வசனம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒவ்வொரு மனுஷனை பார்க்கும்போது 2 தூதர்கள் இருக்கிறாங்க. ஒரு தூதன் பட்டயத்தை உருவி வச்சு கொண்டு இருக்கிறான். ஒரு தூதன் ஒரு மனுஷன் பக்கத்துல இருந்து அவன் என்ன செய்யறானோ அதை எழுதிக்கிட்டே இருக்கிறான். மனுஷனை கொல்லதுக்கு பிசாசுகள் ஓடுது, தூதரன் பட்டயத்தை உருவின தூதன் பாதுகாக்கிறான். இதெல்லாம் வசனத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. 3 நாள் அந்தோட என் வாழ்க்கை மாறினது. ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. சரி போதும், என்னப்பா சாட்சி போதும், நான் பிரசங்கத்துக்குள்ள போறேன். சரியா? என் சாட்சியோட பிரசங்கம் வார்த்தை உங்களை உற்சாகப்படுத்தும். ஆமீன் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.